கைஸ், நம்ம என்ன எங்க வந்துருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த WC college பக்கத்துல பெதஸ்தா சூப் ஸ்டாலுக்கு தான் பிரியாணி சாப்பிட வந்திருக்கோம். வாங்க கடைக்குள்ள போவோம். கைஸ், இங்க பார்த்தீங்கன்னா Beef பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நம்ம இன்னைக்கு சாப்பிட வந்திருக்கோம். இதுலேயே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ரேட் எல்லாமே அவங்க போட்டிருக்காங்க. சரி வாங்க நம்ம உள்ளே போய் பிரியாணியே சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி. கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கடைக்கு வந்தாச்சு. கடைக்குள்ள அவ்வளோ ஆம்பியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக சூப்பராகவே வச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே காணிக்கிறேன். வெளியே இருந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே சின்ன கடையாட்டு இருக்கும் கைஸ். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய கடையாட்டு தான் இருக்குது. இந்த செவுத்துலலாம் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன்லாம் பயங்கரமாட்டு பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரி பார்த்தீங்களா ஃபஸ்ட்டே சாப்பிட உட்கார்ந்தாச்சு. கைஸ் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மட்டன் சூப்பு தான் வாங்கியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கொழுப்பெல்லாம் நிறையவே போட்டு கொடுத்துருக்காங்க. இதை ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு நம்ம அடுத்த பிரியாணியை ஸ்டார்ட் பண்ணுவோம் சாப்பிட. கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அடுத்த மட்டன் சூப் குடிக்க போகிறோம். வாங்க டேஸ்ட்டை பார்ப்போம்.
அது வாங்கிக்கோ.
ரொம்ப நல்லா இருக்கு கைஸ், சூப்பராக இருக்குது. இந்த கொழுப்பெல்லாம் நிறைய போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது கைஸ். இதிலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு Beef பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நல்லி எலும்பு, முட்டை, பிரியாணிலாம் வேறு நிறைய வச்சு கொடுத்துருங்க. சரி வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கைஸ் Beef பிரியாணி நம்ம வாங்கியாச்சு. Beef பிரியாணியில் பார்த்தீங்கன்னா பீசஸ் எல்லாம் வேறு நிறையவே போட்டிருக்காங்க. அது எல்லாமே ரொம்பவே டெண்டராக ஜூஸியாக ஜம்முனி வெந்திருக்கு கைஸ். உங்களை பார்த்தாலே தெரியுது. பார்த்தீங்களா நல்லி வேற ரொம்பவே பெருசாட்டு தான் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஒரு பிளேட்டை அடித்து நொறுக்க போகிறோம். சரி வாங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்டு டேஸ்ட்டை பார்ப்போம். பிரியாணி அரிசிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே சாப்பிட்டாட்டே உதிர்ந்து சூப்பராக இருக்குது. சரி வாங்க நம்ம சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டை பார்ப்போம். கைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு Beef பிரியாணி வாங்கியிருக்கோம். நம்ம ஃப்ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி வேறு ரொம்பவே பீசஸ்லாம் வேறு நிறையவே போட்டிருக்காங்க. சரி வாங்க டேஸ்ட் எப்படின்னு சொல்லி பார்ப்போம். பிரியாணி டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலே டெண்டராட்டு சூப்பராக இருக்கு. வேற மாதிரி இருக்கு. பீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துட்டு தெரியும், எவ்வளோ சாப்பிட்டது ரொம்ப சாப்பிட்டதே வந்துருக்கு. அது இல்லாமல் டேஸ்ட்டும் வேற மாதிரி இருக்கு. சிக்கன் பிரியாணி எப்படி இருக்கு?
சிக்கன் பிரியாணி நல்லா இருக்கு. நல்லா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கு.
சிக்கன்லாம் வந்து வந்துருக்கா பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு பெரிய நல்ல எலும்பு வேற கொடுக்குறாங்க. பெரிய எலும்பு, முட்டை, தயிர், ஊறுகாய் எல்லாமே கொடுக்குறாங்க. டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருக்கு கைஸ். இந்த ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே உதிர்ந்து ரொம்ப சாஃப்டாக வேற மாதிரி இருக்கு கைஸ். பீஸ் டேஸ்ட்டு கூட உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சாப்பிட்டது இருக்கு. மற்ற கடையை போல வேற அதுவாக ஒன்றும் இல்லை, ரொம்பவே சாஃப்டாகவே வந்துருக்கு.
சூப்பராக இருக்கு. கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அது கூடவே இந்த சிக்கன் பக்கோடா வாங்கியிருக்கோம். அது ரொம்ப சுட சுட ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு பார்ப்போம்.
ரெடி பண்ணி தருவேன்.
ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. அதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலே வெறித்தனமாக இருக்குது. மஸ்ட் ட்ரை மக்களே, கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பீசஸ் தான் வச்சுருக்காங்க.
அவனை வரும்போது கொண்டு வந்துருவாங்க.
சூப்பராக இருக்குது.
அவங்க சொன்னாங்க.
ம்.
அதுவும் ஈரலும் பிரியாணி சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
தனியாக சாப்பிட்டு பாருங்க, தனியாக சாப்பிட்டு
சூப்பராக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு காடை ஃப்ரை வாங்கியிருக்கோம். அதுவும் ரொம்ப சூடாட்டு சூப்பராக தான் ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, அதையும் சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்கு. ஜம்முன்னு ஃப்ரை பண்ணியிருக்காங்க. மிளகு எல்லாமே ஜம்முன்னு உள்ள பிடிச்சி டேஸ்ட் உண்மையில வெறித்தனமாட்டு இருக்கு. மஸ்ட் ட்ரை மக்களே. பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா சாப்பிட்டாச்சு. Beef பிரியாணி டேஸ்ட்லாம் உண்மையிலே தரமாட்டிருக்கு guys. நீங்களும் கண்டிப்பாக WCC college பக்கம் வந்தீங்கன்னா இந்த பெதஸ்தா கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.